அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் சட்ட திருத்தங்கள் பற்றிய இந்த பாடத்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாடப்புத்தகத்தில் உள்ள மிக முக்கியமான வினாக்கள் உங்களுக்கு தேர்வு நோக்கில் தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இது உங்களோட மெட்டீரியல். உங்களுக்கு தேர்வு TNPSC tet TRB போன்ற தேர்வுக்கு மிகவும் பயனுள்ள வீடியோ. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தேர்வுக்கு நல்முறையில் தயாராகுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். நாளைய அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வுக்கு தயாராகவும் வாங்க. 12ஆம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு பாடம் முதலாவது வினா. மதராஸ் மாநிலம் இப்போது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது 1968. இந்திய அரசியலமைப்பின் முதன்மை வரைவாளர் டாக்டர் BR Ambedkar எந்த சரத்தை எழுத மறுத்தார்? 370. எழுதியவர் கோபாலசுவாமி. அரசமைப்பு உறுப்பு எதன் கீழ் ஆங்கிலோ இந்திய பிரதிநிதி ஒருவர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார்? 333. மாநிலங்களவை முதல் கூட்டத்தொடர் நடைபெற்ற ஆண்டு 1952 மே 13. பிரிட்டன் நாட்டிலிருந்து பெறப்பட்ட அரசமைப்பு நாடாளுமன்ற அரசு. ஒற்றை குடியுரிமை சட்டத்தின் ஆட்சி. 26/11/1949 அன்று எத்தனை உறுப்பினர்கள் அரசமைப்பினை ஏற்று கையொப்பமிட்டு அரசமைப்பை நிறைவேற்றினர்? 284. மதசார்பு அரசுக்கு எடுத்துக்காட்டு பாகிஸ்தான், வாட்டிகான் நகரம். அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9. அரசமைப்பு நிர்ணய சபையின் கடைசி கூட்டம் 1950 ஜனவரி 24. இந்திய அரசியலமைப்பின் சமதர்ம என்ற சொல் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் இணைக்கப்பட்டது? 42வது திருத்தம் 1976. தென்னாப்பிரிக்காவில் இருந்து பெறப்பட்ட அரசமைப்பு அரசமைப்பு சட்ட திருத்தம். மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்தல் 1955 குடியுரிமை சட்டம் திருத்தங்கள் கொண்டுவரப்பட்ட ஆண்டு 2015 பிப்ரவரி 27. மக்களவை மொத்த உறுப்பினர்கள் 545. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் 543. குடியரசுத் தலைவர் 2 ஆங்கிலோ இந்தியன் உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார். மக்களவையின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மக்களவையை கலைக்கும் அதிகாரம் பெற்றவர் குடியரசுத் தலைவர். தமிழ்நாட்டில் நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்துதல் 2014 ஆகஸ்ட் 1. பொது கணக்கு குழு தலைவர் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? மக்களவைத் தலைவர் மூலம். தமிழ்நாடு மொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் 234. பொது தொகுதி உறுப்பினர்கள் 189. தனி தொகுதி உறுப்பினர்கள் 45. முதல் சட்டமன்றம் அமைக்கப்பட்டது 3/5/1952. 15வது சட்டமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு 21/5/2016. மூன்றாம் பாலின நபர்கள் அரசமைப்பு உரிமைகள் சட்ட முன்னுரிமை கொண்டு வந்தவர் திருச்சி சிவா. 2014 தனிநபர் சட்ட முன்வரைவு ஏப்ரல் 2015 ஏப்ரல் 24 மேலவை.
மூன்றாவது 2016 பிப்ரவரி 26 மக்களவை. 45 ஆண்டுகளுக்கு பின்னர் மேலவையில் நிறைவேற்றப்பட்ட தனிநபர் சட்ட முன்வரைவு. மதராஸ் மாகாணத்தை தமிழகம் என்று பெயர் மாற்ற கோரி தியாகி சங்கரலிங்கனார் எத்தனை நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார்? 76. 20/7/1956 முதல் 10/10/1956 வரை. வரதட்சணை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1961 மே 9. முகப்புரையில் அமைந்துள்ள சொற்களை வரிசை. இறையாண்மை, சமதர்ம, மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பினருக்கு 10% இடஒதுக்கீடு. 103வது அரசமைப்பு திருத்தச் சட்டம் 1976. 42வது சட்ட திருத்தம் யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது? இந்திரா காந்தி. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொண்டவர் KP Kripalani. கிராமங்கள் என்பதே அறியாமை மற்றும் வகுப்புவாதத்தின் இருப்பிடம் என்பதை தவிர வேறு ஒன்றுமில்லை என்று கூறியவர் அம்பேத்கர். கிராம பஞ்சாயத்து அமைப்பு மற்றும் குறிப்பிடும் சரத்து சரத்து 40 பகுதி 5 அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் என்னும் பிரிவில் உள்ளது. மாநிலங்களவைக்கு மேலவை என்ற பெயர் எப்போது மாநிலங்களவை தலைவரால் அறிவிக்கப்பட்டது? 1954 ஆகஸ்ட் 23. அரசியல் வழிகாட்டு நெறிமுறைகள் எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டது? அயர்லாந்து. பகுதி 4 சரத்து 36 51. நெருக்கடி நிலை காலங்களில் எந்த அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியாது? சரத்து 20, 21. முதல் 14வது வயது வரை அனைத்து சிறுவர்களுக்கும் இலவச கட்டாய கல்வி வழங்கும் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 86வது சட்ட திருத்தம் 2002. இந்திய அரசியலமைப்பு அதிக இறுக்கமான தன்மையும் கொண்டதில்லை, அதிக நெகிழ்வுத்தன்மையும் கொண்டதில்லை. பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின்னர் மீதமுள்ள இந்தியாவுக்கான அரசியல் நிர்ணய சபை ஆகஸ்ட் 14 1944 அன்று மீண்டும் கூடியது. நிர்ணய சபைக்கு மக்கள் தொகை ஏற்றபடி 10 லட்சத்துக்கும் ஒருவர் என்ற விகிதத்தில் உறுப்பினர்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டனர். டிசம்பர் 9 1946 முதல் ஜனவரி 26 1950 வரை அரசியல் நிர்ணய சபையில் நிகழ்ந்த விவாதங்களின் தொகுப்பு எத்தனை விதிகளை தொகுதிகளை கொண்டது? 12. இந்திய அரசாங்க சட்டம் 1935இலிருந்து எடுக்கப்பட்டவை. கூட்டாட்சி விதிகள், ஆளுநர் பதவி, நீதித்துறை, பொது தேர்வாணையங்கள். நெருக்கடி கால விதிகள், நிர்வாக விவகாரங்கள். மத்திய அரசின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர். மத்திய அரசின் உண்மை தலைவர் பிரதமர். இந்திய அரசமைப்பு வழங்கியுள்ள சட்டங்களில் குறிப்பிடத்தக்க அம்சங்கள் அடிப்படை உரிமைகள். சிறார் இலவச கட்டாய கல்வி சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு 2009. அரசு கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் உள்ளது? பகுதி 4. பகுதி 4A சரத்து 51A எந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது? 42வது சட்ட திருத்தம் 1976.
உச்சநீதிமன்ற உத்தரவையே அல்லது தீர்ப்பையோ நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டங்களின் அடிப்படையில் மறுபரிசீலனை செய்யும் அதிகாரம் பெற்றது உச்சநீதிமன்றம். சொத்து உரிமை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டு 300 ஏயில் சாதாரண சட்டமாக தற்போது உள்ளது? 44வது திருத்தம் 1978, சரத்து 31 ஏ. இந்திய அரசியலமைப்பின் பாகம் 4இன் கீழ் முதுமை, வேலையின்மை, நோய்வாய்ப்படுதல், பிற்பட்ட வகுப்பு மக்களுக்கு சிறப்பு முன்னுரிமை வழங்கல், பகிர்வில் உள்ள பாகுபாடுகள் போன்றவற்றிற்கு அரசு உதவிகள் வழங்குவதற்கான பிரிவுகள் கூறப்பட்டுள்ளன. கிராம சுயராஜ்யம் என்ற கருத்துடன் தொடர்புடையவர் மகாத்மா காந்தி. மாநிலங்களவை மொத்த உறுப்பினர் 250. மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் 238. குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர்கள் 12. மாநிலங்களவை ஒரு நிரந்தரமான அமைப்பு, கலைக்க முடியாதது. மாநிலங்களவை பதவிக்காலம் 6 ஆண்டுகள். 1/3 பங்கு உறுப்பினர்கள் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகின்றனர். மாநிலங்கள் குழு அவை இந்திய அரசாங்க சட்டம் 1919இன் கீழ் உருவாக்கப்பட்டது. 1921 முதல் செயல்பட்டு வருகிறது. மாநிலங்களவை கூட்டத்தொடர் 3 முறை. நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் பிப்ரவரி முதல் மே. மழைக்கால கூட்டத்தொடர் ஜூன் முதல் ஆகஸ்ட். குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் டு டிசம்பர். ராஜாஜி தனது முதல் நிதிநிலை அறிக்கையை மதராஸ் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்த ஆண்டு 1937. யாருடைய ஆட்சியில் இந்து திருமணச் சட்டம் திருத்தப்பட்டு சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டன? CN Annadurai. அரசமைப்பில் தரப்படாத நிறுவனம் திட்ட ஆணையம். முகப்புரையில் இடம்பெறும் நாம் என்ற சொல் எதை குறிக்கிறது? இந்திய மக்கள். அரசமைப்பை இறுதிப்படுத்த அரசமைப்பு நிர்ணய சபை எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது? டிசம்பர் 9, 1946 முதல் சுமார் 3 ஆண்டுகள். இந்திய ஒரு இறையாண்மை, சமதர்மம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு நாடு என்று கூறும் அரசுரையின் அரசியலமைப்பின் பாகம் முன்னுரை. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2002 மார்ச். பிரான்ஸ் நாட்டிலிருந்து பெறப்பட்ட அரசியலமைப்பு குடியரசு முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Russia, Soviet Union. இந்திய அரசியலமைப்பு ஒற்றை குடியுரிமை வழங்குகிறது. அம்பேத்கர் தலைமையில் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பில் பஞ்சாயத்து ராஜ் என்ற சொல் குறிப்பிடப்படவில்லை. சரத்து 343 ஒன்றிய அரசின் அலுவல் மொழி 1963க்கு பின் இந்தி மொழியாகவே இருக்க வேண்டும் என்று கூறியது. இந்திய மாநிலங்களின் ஒன்றியம் என கூறும் சரத்து சரத்து 1இல் 1. திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த ஆண்டு 1967, CN அண்ணாதுரையின் பீரியட். மத்திய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி சத்துணவு திட்டமாக மேம்படுத்தியவர் எம்ஜிஆர். வாரிசு அடிப்படையில் கிராம நிர்வாக அலுவலரான கர்ணம் பதவிக்கு முடிவு கட்டியவர் எம்ஜிஆர் 1977, 1987.
மண்டல் ஆணையம் வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய ஆண்டு 1992 நவம்பர். கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் 50% விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கி தீர்ப்பளித்தது. தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மக்கள், பழங்குடியினர் ஆகியோருக்கு எத்தனை சதவீத இட ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது? 69%. எந்த ஆண்டில் முதன்முறையாக எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரை பொது கணக்கு குழு தலைவராக மக்களவை தலைவரால் நியமிக்கப்படுகிறார்? 1967, 1968. 1950 ஜனவரி முதல் 2018 ஏப்ரல் வரை பொது கணக்கு குழு எத்தனை அறிக்கைகளை தாக்கல் செய்துள்ளது? 1996. நாடாளுமன்றத்தில் இதுவரை எத்தனை தனிநபர் சட்ட முன்வரைவு நிறைவேற்றப்பட்டுள்ளன? கடைசி 1970 14. 2014 திருச்சி சிவா மூன்றாம் பாலின நபர்கள் உரிமைகள் 15. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய தனிநபர் சட்டங்கள். இஸ்லாமிய வகுப்பு வாரி சட்ட முன்வரைவை 1952 சையத் முச்சத் அகமத் 21/5/1956. இந்திய பதிவு திருத்த சட்ட முன்வரைவு 1955 MC Samta 6/4/1956. நாடாளுமன்ற செயல்முறைகள் சட்ட முன்வரைவு 1956 ஃபெரோஸ் காந்தி 26/5/1956. குற்ற செயல்முறை திருத்த சட்ட முன்வரைவு 1956 ரகுநாத் சிங் 1/9/1956. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் இணைப்பதற்கு முன்பு மன்னராக இருந்தவர் ராஜா ஹரிசிங். ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து சட்டப்பிரிவு 370. ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் பதவி சதா ஐ ரியாசத். ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற பதவிக்காலம் 6 ஆண்டுகள். சென்னையை தலைநகராக கொண்டு தனி மாநிலம் அமைக்க வேண்டும் என்று 1952இல் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியவர் ஸ்ரீ ராமலு. சங்கரலிங்கனார் பிறப்பு 1995இல் விருதுநகர் மாவட்டம் மண்மலைமேடு கிராமம். பெற்றோர் கருப்பசாமி வள்ளியம்மாள். 1917இல் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார். ராஜாஜியின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பால் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றார். 1930இல் காந்தியுடன் தண்டி உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றார். 1956 ஜூலை 27இல் மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று கோரி உண்ணாவிரதம் தொடங்கினார் 76 சங்கரலிங்கனார். மாநிலங்களவை விதிகள் மற்றும் நடைமுறையில் உறுப்பு சரத்து 125இன் கீழ் எந்த ஒரு குறிப்பிட்ட சட்ட முன்வரைவை தேர்வுக்குழுக்கு அனுப்பும்படி எந்த ஒரு உறுப்பினரும் தீர்மானம் கொண்டு வர முடியும். மக்களவை மாநிலங்களவை இணைந்து இந்திய நாடாளுமன்றம் ஆகும். இரண்டில் ஒரு அவை இல்லாமல் நாடாளுமன்றம் இயங்க இயலாது. ஜவஹர்லால் நேரு. மேலவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மாநிலங்களவை. நாடாளுமன்றத்தில் அவை தொடங்கியதிலும் முதல் ஒரு மணி நேரம் உறுப்பினர்களின் கேள்வி நேரம். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆண்டுக்கு எத்தனை முறை கூடுகிறது? 3 முறை. அமெரிக்க அரசியலமைப்பில் இருந்து பெறப்பட்டவை. அடிப்படை உரிமைகள், நீதி சீராய்வு, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பதவி நீக்கும் முறை, குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் பதவி நீக்கும் முறை. கன்னட அரசியலமைப்பில் இருந்து பெறப்பட்டவை. ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, மத்திய அரசிடம் இதர அதிகாரங்கள், பொதுப்பட்டியல், மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம், உச்ச நீதிமன்றத்தின் அதிகார வரம்பு ஆஸ்திரேலிய அரசியலமைப்பில் இருந்து பெறப்பட்டவை. வணிகம், வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தில் இரு அவைகளின் கூட்டு கூட்டம்.